ஊக்குவிக்கும் பொன்மொழிகள். வெற்றிக்கு முதல் படி எது? மாபெரும் செயல்களை செயல் வகையில் செய்து முடிக்க உறுதி எடுக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு இன்றியமையாத முதல் மூலப்பொருளான வெற்றிக்கு தேவையான முதல் கூறான தன்னம்பிக்கை நெஞ்சில் பொங்கி வழிய வேண்டும். தடைகளையும் அவமதிப்புகளையும் தன்னம்பிக்கைதான் சமாளித்து அடித்து துரத்தி பொன்னாக நம்மை உருவாக்கும். நேர் வழி பாதுகாப்பானது என்பதை உணர்த்தும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள், அனைத்தையும் துணிச்சல்தான் சாதிக்கும். சொன்னவர் டாக்டர் ஜான்சன். உலகின் முதல் ஆங்கில அகராதியை தொகுத்தவர். 33 ஆண்டுகள் கடின உழைப்பில் வெளிவந்தது. ஆனால் இவர் இறந்து 13 ஆண்டுகள் கழித்தே முதல் பதிப்பு வெளியானது.